சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி மற்றும் பெண்களை ஆபாசமாக முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட அதிமுக பிரமுகரை போலீசார் கைது செய்தனர். அவரை விடுவிக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். காடையாம்பட்டி தாலுகா பொம்மியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் அருண்குமார் அதிமுகவில் உறுப்பினராக இருந்து வருகிறார். இவர் முகநூல் பக்கத்தில் அதிமுகவிற்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வந்துள்ளார். தருமபுரி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணி குறித்து பல்வேறு பதிவுகளையும் அவர்கள் மகள்கள் பிரச்சாரம் செய்தது குறித்து சர்ச்சையான கருத்துக்கள் பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரில் அருண்குமாரை போலீசார் கைது செய்தனர். இதையறிந்த அதிமுகவினர் பாமகவினருக்கு ஆபாசமாக பதிவிட்டுள்ளனர். இதனிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தெய்வானை தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். சமூக வலைதளங்களில் போடும் பதிவுக்கு எல்லாம் கைது செய்வீர்களா என்று கேள்விகள் எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.